அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை மனதில் நிறுத்தி எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அடைய எத்தனைக்கும் உயிர்கள் ராஜாராம் ஐயா, ஸ்ரீகாந்த் ஐயா, பாஸ்கர் ஐயா, ராமமூர்த்தி ஐயா, நமது குரூப்பில் உள்ள மற்ற அனைத்து சங்கர்ஜி, கோயம்புத்தூர் மருத்துவர் அவர் எல்லாருமே எத்தனைக்கின்றோம். அதில் நாம் பயணிக்கின்ற அந்த பயணங்களில் முழுமையான வெற்றிகளை நாம் அடையவில்லை என்றாலும் ஒரு உண்மை நெறியை தெரிந்து கொண்டு அந்த உண்மை நெறியின்படி நாம் வாழ்ந்தாலும் மிக சிறப்பு தான். ஏனென்றால் பொய் பக்கம் நின்று பூர்ணமாக வெற்றியடைவதை காட்டிலும் உண்மை பக்கம் நின்று ஒரு சிறிது அளவில் வெற்றியடைந்தால் கூட மிக சிறப்பு தான். ஏன்னா உண்மை நெறி என்பது நாம் பிறவிதோறும் அந்த நெறியை சார்ந்தே பயணிப்போம். திருவள்ளுவர் ஒரு வார்த்தை சொல்வார், நமது கல்வி 7 தலைமுறைக்கு வரும், 7 பிறப்புக்கு வரும் சொல்வார். அதே போல் நாம் மெய்ப்பொருளை தெரிந்து கொண்டு விட்டோம். மெய்ப்பொருளை செய்ய சில பயிற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அது சார்ந்த மிகப்பெரிய பொருளாதார திட்டத்தை நாம் அமைத்து தான் அதை செய்ய முடிய வேண்டும். பொருளாதாரம் மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. அது மிக தடையாக இருப்பதால் தான் அந்த இதுக்கு நம்ம மிக சிறப்பாக பயிற்சிகள் நீங்கள் அளிக்கலாமேன்னு கேட்பீங்க. சில விஷயங்கள் நம்ம வந்து தெளிவாக சொல்லலாம், சில விஷயங்கள் நம்ம தெளிவாக சொல்ல முடியாது. இந்த விஷயங்களில் இப்போ வரக்கூடிய அந்த முக்கியமான அந்த மதுரையில் வரக்கூடிய அந்த நிகழ்வில் ஒரு அடிப்படையான உங்களுக்கு ஒரு விஷயங்களை நான் சொல்லிடுறேன். இதுக்கு மேலே அந்த விவரங்களை வந்து நீங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தணும். நான் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் நான் என்னுடைய அறிவு பூஜ்ஜியத்திலிருந்து இன்றைக்கி நான் அந்த அளவுக்கு வந்திருக்கேன்னு சொன்னால் நான் என்னோடய ஆய்வு தான் எனக்கு இந்த நிலையை கொடுத்துருக்கு. நீங்களும் ஆய்வு செய்ய வேண்டும். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுவதால் நீங்கள் அறிவாளியாக மாற முடியாது. நீங்கள் உண்மையை உணர வேண்டும். உண்மையை உணர்ந்து அதன்படி நிற்க வேண்டும். அதற்கு நீங்கள் மிக உண்மையான அந்த அனுபவ அந்த அறிவை பெற வேண்டும். எற்றெண்டு அறியாதவரை நீங்கள் சன்மார்க்கியாக மாற முடியாது. எற்றெண்டு என்பதுதான் நமது இலக்கு. எற்றெண்டு என்பது தான் நமது கீ. அந்த நம்ம அந்த உடம்பை மாற்றிக்கக்கூடிய கீ. இந்த செல் டிவிஷனில் வந்து நம்ம என்டையர் இந்த செல் டிவிஷனே மாற்றணும். இந்த அந்த புரோட்டீன் சிந்தட்டிக்ஸ் ஃபுல்லாக கூடிய அந்த புரோட்டீனுடைய மாற்றத்தை நம்ம முற்றிலுமாக மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் மிக உயரிய பொருளை நம்ம உள்ளே செலுத்த வேண்டும். அந்த பொருள் நமக்கு முதலில் கொடிய ஒரு விளைவுகளை உருவாக்கி பின் நாம் ஏற்க நாம் நினைக்காத அளவுக்கு மிகப்பெரிய சக்தியை நமக்கு அளிக்கும். ஆனால் முதலில் நம்மளை கொடிய ஒரு செயலுக்கு உட்படுத்தி நம்ம உடம்பை நாசம் செய்யும். அதை மனதளவில் தாக்கி பிடிச்சு அப்படி தாக்கி பிடிக்கும்போது நமக்கு வயசும் ரொம்ப கடந்துடக்கூடாது. ரொம்ப வயசு கடந்தால் இந்த வரக்கூடிய விளைவுகளை வந்து நம்ம வந்து தாங்க முடியாது. அதனால் மிக விரைவாக அதை அடைவதற்கான நம்ம திட்டங்களை விடுத்து வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் கூட்டு முயற்சின்னு சொல்லுவாள். வள்ளல் பெருமானுக்கு பார்த்திங்கன்னா ஞான சபை கட்டுறதுக்காக அவர் வந்து வடலூரை வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறார், தேர்ந்தெடுக்கிறார் அந்த கோவிலை கட்டணும்னு. அப்போ அன்பர்கள்ட்ட நிலம் கேட்குறார், எனக்கு அந்த டெம்பிள் கட்டணும். அப்போ அன்பர்கள்லாம் அவருக்கு தானமாக அந்த இடத்த வழங்குறாங்க. அதில் வந்து நமது குருவாகிய வள்ளல் பெருமானுக்கு மிக நெருங்கியவன வேட்டவலம் ஜமீன் என்பது 88 ஏக்கர் வந்து அவர் கொடுக்குறார். அவர் என்ன செய்கிறார், மொத்தம் சின்ன சின்ன எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறார். அவர் எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு லேண்டை வந்து மொத்தம் 117 ஏக்கர்னு நினைக்கிறேன். அதில் 88 ஏக்கர் இவர் காசு போட்டு அந்த ஏக்கர்ஸ்லாம் வாங்கி வள்ளல் பெருமானுக்கு இவர் கொடுக்குறார் ஜமீன். அதேமாதிரி ஒரு ஜமீன் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்கிறாங்க ஒரு சன்மார்க்கத்தில். நம் சொகுசாக வாழ்வதற்கு இந்த பணம் தேவையில்லை. நான் எல்லாருமே ஓரளவுக்கு ஒரு மிடில் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம இருப்போம். ஏதோ அன்றன்னைக்கு சாப்பிட்டு அன்றைக்கி நம்மளோட வாழ்க்கையை ஓட்டிக்கிறோம். இந்த மாதிரி ஆய்வுக்கு மிகப்பெரிய ஒரு நான் என் ஆய்வில் நான் பணம் சம்பாதிச்சு வச்சுருந்தேன். அந்த பணத்தெல்லாம் நான் நிறைய காலத்தில் ஏந்துட்டேன். ஏந்தபோது எனக்கு ஒரு உறுதுணையான நண்பர்கள் இல்லை. நான் 2015க்கு மேலே தான் கொஞ்சம் நண்பர்கள் வட்டாரத்தை 1-2 நண்பர்களை இது பண்ணேன். 2018-19க்கு அப்புறம் தான் ஒரு 4-5 வருடங்களாக நீங்களாக என் கூட பயணிக்கிறீங்க. அது வரைக்கும் நண்பர்கள் என்பது எனக்கு ஜாதக ரீதியாகவே இல்லை. மோஸ்ட் எனக்கு வந்து யாருமே தொடர்ச்சியாக என் கூட பயணிக்க மாட்டாங்க. அந்தமாரி நம்மளுக்கு ஜாதக கட்டமே அந்தமாரி ஜாதகம் கட்டம். அதனால் இந்த நான் எதுக்கு இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன்னு சொன்னால், நமது இலக்கு பெரிய ஒரு விஷயம். அந்த இலக்குக்கு மிகப்பெரிய ஒரு தொகை தேவைப்படுறது. அதனால் இந்த கட்டுமானம் சொல்கிறது தான் நம்மளோட இதே விஷயம் வந்து வந்து பில்டிங் ஸ்ட்ரக்சர் தான். அப்புறம் எக்யூப்மெண்ட்ஸ் ஒரு 10-15 லட்ச ரூபா வரும். பில்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு தான் அவ்வளோ தேவைப்படுறது. ப்ளஸ் நம்ம அங்கே காலத்தில் சில அதோட முடிகிறது கிடையாது. ஏன்னா அங்கேயே நம்ம சில பயிற்சிகளையும் மேற்கொள்ள போகிறோம். மருந்துகள் செஞ்ச அப்புறம் அந்த மருந்துகளை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும், மருந்துகள் சாப்பிட முடியும். அதில் வரக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர்லாம் சொல்கிறது நிறையா இருக்குது, டேஞ்சர் கண்டிஷனாக இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து எதிர்கொள்ளணும். அதற்கெல்லாம் அதுக்கேற்ற முன் எச்சரிக்கையாக சில விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும். அப்படி நாம் செய்யும் போது சில விஷயங்களை வந்து ஒரு திட்டமிடுதலோடு இது பண்ணுறதுக்காக தான் பண்ணுறோம். ஓப்பன் ஹார்ட்டாக சில விஷயங்கள் பேச முடியல தவிர என்னடா இது சொல்லலை ஐயா முக்கியமாக சொன்னால் தான் நம்ம அதுக்கப்புறம் பயணிக்கலாம்னு நினைக்க வேண்டாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சில கேரண்டி உங்களுக்கு நான் தர முடியும், அதை நல்லா புரிஞ்சுங்க. சில கேரண்டி எல்லாம் தர முடியாது. ஏன்னா சில கேரண்டி மீன்ஸு நம்ம வந்து எப்படி சொல்லுவார் வள்ளல் சொல்லுவார், என்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பிரயோஜனம் இருக்கும்னு சொல்லுவார். அதே மாதிரி தான் சொல்லுவார். சில கேரண்டி உங்களுக்கு நான் தர முடியும் தவிர 100% அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து நம்மளோட பொருள் கிடையாது. பொருளே வந்து இயற்கை படைத்த பொருள். செயற்கையான பொருளாக இருந்து கடையிலேருந்து வாங்குற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. நம்ம இயற்கை படைத்த பொருளை வந்து